சரி, வணக்கம் வணக்கம்.
வணக்கம்ண்ணா. நம்ம ஆஃபீஸை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள், எங்கே இருக்குது?
நம்ம ஆஃபீஸ் ஆரா கார்ஸ் வந்து அசோக் நகரில் 11th அவென்யூவில் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 25 இயர்ஸ் வெள்ளி விழா நோக்கி போயிட்டுருக்கு. எல்லாருக்கும் தெரியும், ஓரளவு தெரியும். இருந்தாலும் என்னோடய அட்ரஸ் சொல்ல, நம்பர் 11 11th avenue, Ashok நகரில் என்னோடய ஆஃபீஸ் இருக்குது. எங்கிட்ட வந்து 1 லட்ச ரூபா கார்லேருந்து 1 கோடி ரூபா கார்ல வரையும் நம்ம பண்ணுறோம். எல்லா விதமான காரும் பண்ணுறோம். அதுமாதிரி ஃபைனான்ஸ் ஆப்ஷனும் நிறைய இருக்குது. எவ்வளோ ஃபைனான்ஸ் தேவைப்படுதோ அதை நாங்கள் பண்ணுறோம். அவங்கவுங்க ப்ரொஃபைலை பொறுத்தவரையிலும் மேக்ஸிமம் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுக்குறோம்.
நம்ம பேங்க் ஃபினான்ஸும் பண்ணுறோம், ப்ரைவேட்டும் பண்ணுறோங்களா?
எல்லாம் பேங்கிங், ப்ரைவேட் எல்லாமே பண்ணி கொடுக்குறோம். கஸ்டமரை பொறுத்து இருக்குது, எல்லா வசதியும் பண்ணி கொடுக்குறோம். அது இல்லாமல் கஸ்டமருக்கு தேவையான நல்ல வண்டி எல்லாமே கொடுக்குறோம். நாங்களே பார்த்து செலக்ட் பண்ணி வைப்போம்.
சரிங்க.
கஸ்டமருக்கு தேவையான வண்டி நாங்கள் எல்லாம் கொடுக்குறோம்.
இன்னைக்கு லைனப்பில் ஃபஸ்ட்டு என்ன காரணம்?
இதுதான் மினி கூப்பர். மினி கூப்பர் பார்த்தீங்கன்னா இது வெஹிக்கிள் 65 லேக்ஸ் ஆகுது வண்டியோட விலை.
ஓகே
இது என்ன மைனஸ் கேட்டிங்கன்னா, இது ஒரு பெரிய விஐபி வண்டி. ஃபஸ்ட்டு ஒரு இப்போ உள்ள ஃபிலிம் ஆக்டரோட வண்டி.
ஓகே, அப்படிங்களா?
பேர் சொல்லக்கூடாது விஐபிங்கிறதுனால சொல்கிறேனே, விஜய். அவர் பேர் மாறிடுச்சு. ஆனால் அவர் பேர் மாறி கிட்டத்தட்ட 2 3 ஓனர், 4வது ஓனர் வந்துருச்சு.
சரிங்க.
அதனால ரொம்ப ப்ரைஸ் இது எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கே 10 லட்ச ரூபாய்க்கு இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 12.50 தான் கேட்குறாங்க.
வெறும் 12 நம்பர் தான் கேட்கு.
வெறும் 12,50,000 ரூபா கேட்குறாங்க.
என்ன மாடல்ண்ணா இது?
மாடல் வந்து 2013 2013.
ஓகே, எவ்வளோ ட்ரிவன் ஆயிருக்குங்க?
கிலோமீட்டர் வந்து 45,000 ஓடி இருக்கு.
இது பெட்ரோலுங்களா டீசலுங்களா?
பெட்ரோல் வெர்ஷன்.
நல்லா நல்லா வண்டி ரெடி பண்ணியிருக்காங்க கஸ்டமர்.
ஆமாம், எக்ஸ்ட்ரா நிறைய செலவு பண்ணி பண்ணியிருக்காங்க. சரி, அவங்களுக்கு பார்க்கிங் இடம் இல்லைன்னு இப்போ வாங்கினா கூட விஐபி தான் வச்சுருந்தாங்க. பார்க்கிங் இடம் கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸ் தான். 12.50 தான் ஃபைனல் பண்ணியிருக்காங்க.
இதுக்கு பேங்கிங் லோன் கிடைக்குங்களா?
லோன் கிடைக்கும் உங்கள் ப்ரொஃபைல் பொறுத்து.
அண்ணா, இன்னைக்கு நெக்ஸ்ட் லைனப்பில் என்ன வண்டி பார்க்க போகிறோம்?
Creta, Hyundai Creta diesel 2021, single owner தான்.
இது என்ன மாடல்?
கிலோமீட்டர் 70 ஓடி இருக்குது. டாப் அண்ட் மாடல். இப்போது புதுசு வந்து உங்களுக்கு 24 லட்சம் வருது. நாங்கள் வெறும் 16.5 தான் ஃபைனல் பண்ணியிருக்கோம். ரீசனபிள் ப்ரைஸ் தான். 16 லேக்ஸ் வந்து லோன் எலிஜிபிள் இருக்குது. உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சுன்னா மேக்ஸிமம் லோன் பண்ணி தரலாம். நம்பர் கூட ஃபேன்சி நம்பர் 5555.
சரி,
வண்டி பார்த்துட்டு பெஸ்ட்டாக இருக்கும்.
இதுக்கு லோன் ஃபெசிலிட்டி எல்லாமே நம்ம பண்ணி கொடுக்குறோம்.
லோன் 16 லேக்ஸ் லோன் கிடைக்கும்.
பேங்கிங் லோனும் பண்ணலாம், ப்ரைவேட் லோனும் பண்ணலாம்.
ப்ரைவேட்டும் பண்ணலாம் தாராளம்.
நம்ம நெக்ஸ்ட் லைனப்பில் பார்க்க போகிற வண்டி ஒரு ரெட் கலர் கார், யங்ஸ்டர்ஸ்க்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஆஃப் ரோடர். அண்ணா, இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் சொல்லுங்க.
மகேந்திரா தார். மகேந்திரா தார் வந்து 2020 21 ரிஜிஸ்ட்ரேஷன், சிங்கிள் ஓனர் தான். 40,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. Diesel version.
சரிங்கண்ணா,
Price reasonable price தான். 16 ரூபா தான் சொல்லியிருக்கோம். ப்ரைஸ் பார்த்து ரீசனபிள் பண்ணிக்கலாம். அப்புறம் உங்கள் லோன் ஃபெசிலிட்டி கேட்குறீங்க. லோன் வந்து 15 லேக்ஸ் வரலையும் பண்ணலாம் எலிஜிபிள் இருந்தால்.
எலிஜிபிள். வண்டி எவ்வளோ ட்ரிவன் ஆயிருக்கு?
40,000.
40,000. Company சர்வீஸுங்களா?
Company service, full and full company maintenance.
டொயோட்டோவில் ஒரு வெஹிக்கிள் வச்சிருக்கீங்க, பயங்கரமாக ஆல்ட்ரேஷன் பண்ணி நல்லா இருக்கு. இந்த வெஹிக்கிளோட டீட்டெயில்ஸ் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆமாம் சார், இது லெக்ஸஸ் கிட்டு. இது ஆக்சுவலாக டொயோட்டாவில் இது 2.5 லேக்ஸ். இது எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பின்னாடிலாம் வந்துடும்.
இது வெஹிக்கிள் என்ன வெஹிக்கிள்?
வெஹிக்கிள் ஃபார்ச்சுனர் தான்.
Fortuner.
Fortuner 2017 model, second owner.
எவ்வளோ கிலோமீட்டர் ட்ரிவன் ஆயிருக்கு?
கிலோமீட்டர் வந்து 130 ஓடி இருக்குது. Service record 130. Colour வந்து ஆக்சுவலாக அது ஒரிஜினல் பிளாக்கு.
ஓ,
அவங்களோட ராசிக்காக ஒயிட் கலர் ராசின்னு சொன்னதுனால உடனே கம்பெனியில் கொடுத்து பண்ணிட்டாங்க. இதுவே கம்பெனிலே கொடுத்தப்போ தான் லெக்ஸஸ் கிட்டு போட்டாங்க.
கம்பெனிலே பண்ணியிருக்காங்க.
அதனால் வெஹிக்கிள் காஸ்ட் ரொம்ப ஆயிடுச்சு. இருந்தாலும் 25.50 ஃபைனல் பண்ணியிருக்காங்க. ஸ்லைட் நெகோஷியபிளும் உண்டு.
இது ப்ரைஸ் நெகோஷியபிள்ங்களா?
நெக்ஸ்ட் ஆமாண்ணே, கொஞ்சம் ஸ்லைட் நெகோஷியபிள். வணக்கம் சார். XUV 700, XUV 700 2022 top end model, automatic, 7Lன்னு சொல்லுவாங்க, லக்ஸரி லயன். அதான் இருக்கிற டாப் எண்ட் மாடல். வெஹிக்கிள் எல்லா ஃபீச்சரும் வந்துடும், தெரியும் உங்களுக்கு. அது புதுசு வந்து ப்ரைஸ் வந்து 34 லேக்ஸ் இன்றைக்கி ரேட்டு. கஸ்டமர் டெலிவரி எடுக்கிறப்போ 32 lakhs. Waiting period 6 months to 1 year வரலையும் பண்ணுறாங்க. இப்போ நாங்கள் உங்களுக்கு உடனே டெலிவரி தரோம். ஒரு 26 லேக்ஸ் தான் ஃபைனல் பண்ணியிருக்கோம். அதில் கொஞ்சம் ஸ்லைட் நெகோஷியபிள் தான் பண்ண முடியும். 25 லேக்ஸ் வரலையும் லோன் எலிஜிபிள் இருக்குது. உங்கள் வெஹிக்கிளுக்கு 25 லேக்ஸ் வரலையும் லோன் பண்ணி தரோம், உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சுன்னா. XUV 700 like பண்ணுறவங்க இந்த வண்டி பாருங்கள், பார்த்தாவே பிடிக்கும். ஃபேன்சி நம்பரும் கூட இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. பார்த்துட்டு பெஸ்ட் ஆஃபர் கொடுங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரோம் சார். வணக்கம் சார். பிஎம்டபிள்யூவில் 320d, 320dயில் Highline top end model, single owner, 90,000 kilometre service history இருக்குது. ரொம்ப அருமையான வண்டி, டீசல் வெர்ஷன், ரொம்ப அழகாக இருக்குது, வெள்ளை ஒயிட் கலர்ஸ். ப்ரைஸ் கூட ரீசனபிள் ப்ரைஸ் தான். 19-20 லேக்ஸ் சொல்லியிருந்தாங்க, இப்போ 19.50 வந்துட்டாங்க. மேக்ஸிமம் 19 லேக்ஸ் சொல்லி பண்ணலாங்கிறது எனக்கு ஐடியா. உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சுன்னா மேக்ஸிமம் லோன் பண்ணி தரலாம். 19 லேக்ஸ் சொல்லி லோன் எலிஜிபிள் இருக்குது vehicle, single owner. BMW like பண்ணுறவங்க வண்டி பாருங்கள், பார்த்துட்டு பெஸ்ட்டாக. வணக்கம் சார். இது பென்ஸில் C220, C220யில் latest version, top end model, sports model வரும். 2016, சிங்கிள் ஓனர், வெறும் 50,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. சர்வீஸ் ஹிஸ்ட்ரி இருக்குது. ஒரு நகைக்கடை ஓனர் வண்டி, ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க, வெல் மெயின்டெனன்ஸ். ப்ரைஸ் கூட ரீசனபிள் ப்ரைஸ் தான். 26 சொல்லிட்டு இருந்தாங்க, இப்போ 25 ஃபைனல் பண்ணிட்டாங்க. C220 like பண்ணுறவங்க இந்த வண்டி பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. பார்த்துட்டு பெஸ்ட்டாக ஆஃபர் கொடுங்க, பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் 25 லேக்ஸ் சொல்லி லோனே அந்த வண்டி கிடைக்கும். வணக்கம் சார். XUV 700 இது மேனுவல். நம்ம ஏற்கனவே பார்த்தது ஆட்டோமேட்டிக் டாப் எண்ட் மாடல். இது வந்து மேனுவல் டீசல். இதுவும் டாப் எண்டுக்கு அடுத்த மாடல். மற்றபடி அதில் உள்ள ஃபீச்சர்ஸ் எல்லாமே வந்துடும். இது வந்து ப்ரைஸ் ரொம்ப கம்மி. இதுவும் 2022 சிங்கிள் ஓனர் தான், வெறும் 30,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இது ப்ரைஸ் வந்து 23.50 தான் கோட் பண்ணியிருக்கோம். நெகோஷியல் ப்ரைஸ் தான். நெகோஷியல் ப்ரைஸ் 22 லேக்ஸ் சொல்லி லோன் எலிஜிபிள் இருக்குது வெஹிக்கிளுக்கு. மேனுவல் லைக் பண்ணுறவங்க இந்த வண்டி பாருங்கள், பார்த்துட்டு பெஸ்ட்டாக கொடுங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரேன். வணக்கம் sir. Fortuner, Toyota Fortuner 2018 last, single owner, வெறும் 80,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி ரொம்ப நல்லா இருக்குது. இந்த டாப்பில் பிளாக்லாம் அடிச்சு ரொம்ப அருமையாக வச்சுருக்காங்க. ஃபிட்டிங்ஸ் நிறைய இருக்குது.
கிலோமீட்டரு 80 ஓடி இருக்குது. ப்ரைஸ் வந்து 39, சாரி, 29.50 ஃபைனல் பண்ணியிருந்தாங்க. 29 லேக்ஸ் ஃபைனல் பண்ணிவிடுவாங்க, அதுதான் ஃபைனல் நினைக்கிறேன். 27 லேக்ஸ் வரையும் லோன் கிடைக்கும் அந்த வண்டிக்கு. உங்களுக்கு ஃபார்ச்சுனர் லைக் பண்ணுறவங்க அந்த 30 ரூபாய், ஏன்னா இன்றைக்கி வண்டி எவ்வளோ 60 ரூபா ஆயிடுச்சு, பாதி விலைக்கு உங்களுக்கு வருது. ஃபார்ச்சுனர் லைக் பண்ணுறவங்க பார்த்துட்டு பெஸ்ட் ஆஃபர் கொடுங்க, பெஸ்ட் ஆஃபர். வணக்கம் சார். இதுவும் டொயோட்டா ஃபார்ச்சுனர். டொயோட்டா ஃபார்ச்சுனர் 2012 single owner, வெறும் 105, 1,05,000 கிலோமீட்டர் இருக்குது. சர்வீஸ் ஸ்டிக் கிளியராக இருக்குது சார். 4 புது டயர் போட்டுட்டாங்க. வண்டி ரொம்ப நல்லா இருக்குது. சீட் கவர்ஸ்லாம் புதுசாக போட்டிருக்காங்க. 12 மாடலில் இவ்வளோ குவாலிட்டியான வண்டி, கிரே கலர்ஸ். லைக் பண்ணுறவங்க பாருங்கள். ஆனால் ப்ரைஸ் தான் 14.50 சொல்லி 14.25 ஃபைனல் பண்ணியிருக்காரு. 14 ரூபாய்க்கு கம்மி நிச்சயமாக தரவே மாட்டார். வண்டி பாருங்கள், பார்த்துட்டு பெஸ்ட் ஆஃபர் கொடுங்க. 12 லேக்ஸ் சொல்லி லோன் எலிஜிபிள் இருக்குது. ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சுன்னா லோன் பண்ணி தரேன். வணக்கம் சார். XUV 500, XUV 500 2016 single owner, வெறும் 50,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. ரெட் கலர், நம்மகிட்ட வந்து ஆரஞ்சு கலர்ஸ்னு ஒன்று இருக்கும், அது இருந்தது, வண்டி போயிடுச்சு. இது வந்து ரெட் கலர். ரெட் கலரில் நல்லா ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு லேடி பேரில் தான் இருக்குது. அவங்க நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு வண்டி. மைலேஜும் கம்மி தான். W10 single owner, 50,000 kilometre. Price வந்து 12 ரூபா ஃபைனல் பண்ணியிருக்காங்க. ஒரு ஸ்லைட் நெகோஷியல் ப்ரைஸ் தான். 10 லேக்ஸ் வரல லோன் எலிஜிபிள் இருக்குது. ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் நல்லா பண்ணலாம். 10 லேக்ஸ் வரல லோன் எலிஜிபிள் இருக்குது. பார்த்துட்டு ஃபஸ்ட் ஆஃபர் கொடுங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரேன் சார். வணக்கம் சார். ஃபஸ்ட்டு பார்த்தோமே ரெட் கலர், இது வந்து மெரூன் கலர். அது XUV 500, அது ரெட்டு W10, இது மெரூன் W7. அதே இதுதான். அதில் எல்லாம் ஒரு 8 ஏர் பேக்கு, சன்ரூஃப் அதில் வந்துடும். இதில் அதெல்லாம் வராது. அலாய்வீல் ஏர் பேக் வரும். பேஸ் மாடலுக்கு அடுத்த மாடல் சொல்லுவாங்க. ஆனால் பட்டன் ஸ்டார்ட்டு, அலாய்வீல்லாம் இருக்குது வண்டியில். ப்ரைஸும் ரீசனல் ப்ரைஸ் தான். 2018 சிங்கிள் ஓனர், வெறும் இதுவும் 55,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. 55 60 ஓடி இருக்குது. ப்ரைஸும் ரொம்ப ரீசனல், 11.50 தான் ஃபைனல் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் நெகோஷியேட் பண்ணலாம் எனக்கு, ரொம்ப பண்ண முடியாது. 10 லேக்ஸ் வரை இதுக்கும் லோன் எலிஜிபிள் இருக்குது. இது சார் W7 like பண்ணுறவங்க பார்த்துட்டு பெஸ்ட் ஆஃபர் கொடுங்க, பெஸ்ட் ஆஃபர் கொடுங்க. வணக்கம் சார். இது XUV 500 automatic W9. W9ல அதே W10ல வர ஃபீச்சர்ஸ் எல்லாமே இருக்கும். இதில் W9 சொல்லி போட்டிருக்காங்க. இதுவும் ஆட்டோமேட்டிக். இதுவும் 70,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர், 2017. இது ப்ரைஸ் வந்து 13.50 தான் ஃபைனல் பண்ணியிருக்காங்க சார். ரொம்ப நெகோஷியல் பண்ண முடியாது. சும்மா ஃபார்மாலிட்டிக்கு நெகோஷியபிள், லைட் நெகோஷியபிள் தான். 12 லேக்ஸ் வரலையும் பேங்க்கில் லோன் எலிஜிபிள் இருக்குது இந்த வண்டிக்கு. உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சுன்னா. ஆட்டோமேட்டிக் லைக் பண்ணுறவங்க அந்த வண்டி பாருங்கள். ஒயிட் கலர் ரொம்ப நல்லா இருக்குது, அழகாக இருக்குது. பார்த்துட்டு பெஸ்ட் ஆஃபர் கொடுங்க, பெஸ்ட் ஆஃபர். வணக்கம் சார். ஸ்கோடாவில் கொடியாக், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஸ்கோடா கொடியாக் ஒரு ப்ரீமியம் வெஹிக்கிளில் 7 சீட்டர், இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஸ்கோடா கொடியாக் 2018 single owner, 1 lakh kilometre ஓடி இருக்குது. சர்வீஸ் ஹிஸ்ட்ரி. அடுத்தது சர்வீஸ் பண்ணி தான் அடுத்து வண்டி கொடுப்போம் உங்களுக்கு. அந்த ஒரு ஏன்னா சர்வீஸ் புக் பண்ணி வச்சுருக்கோம். ரொம்ப நல்லா இருக்குது. பிளாக் கலரில் ஒரு ப்ரீமியம் வெஹிக்கிளில் வெறும் 21 லேக்ஸுக்கு ஒரு ஸ்கோடா கொடியாக். புதுசு வந்து 50 லட்சம் வருது இன்னைக்கு.
ஆனாலும் டீசல் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இது டீசல் வெர்ஷன். இப்போ வரதெல்லாம் உங்களுக்கு பெட்ரோல் தான். அது வர்த்தபிள். 21 லேக்ஸுங்கிறது ரொம்ப வர்த்தபிள். 21 லேக்ஸ் என்ன மேக்ஸிமம் ஃபைனான்ஸே கொடுத்துருவோம் நாங்கள் பேங்கிங்கில். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சுன்னா. ஸ்கோடாவில் கொடியாக் லைக் பண்ணுறவங்க அந்த வண்டி பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கு. டயர்லாம் நாலு புதுசாக இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது. சர்வீஸ் ஹிஸ்ட்ரி வெண்டிங்கை காமிக்குது, அதை சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம். டீசல் உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் மேக்ஸிமம் லோன் பண்ணி தரேன் சார். பார்த்து பெஸ்ட்டாக.
வணக்கம் சார். வால்வோவில் XC90 இந்த வண்டி ஏற்கனவே உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இது ஒரு VVIP வண்டி தான் சொல்லணும். அவங்களோட வண்டி என்ன, அது ஒரு பெரிய விஷயம்னா நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தான் கொடுக்கணும். நாங்கள் அதுக்காக ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் கடைசியில் என்னோட பேர்லேயே மாற்ற சொல்லி கொடுத்துருக்கேன். இன்னும் மாறுதா மாறலையான்னு தெரியல. அதனால ப்ரைஸும் கம்மி பண்ணிட்டாங்க. 72 லேக்ஸ்லேருந்து இப்போ உங்கள் பேர் மாற்றியே கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி வற்புறுத்திருக்காங்க. அதனால் ப்ரைஸும் ரீசனபிள் ப்ரைஸை தான். 65 லேக்ஸ் தான் ஃபைனல் பண்ணியிருக்கோம் சார். ரொம்ப நல்லா இருக்குது. சர்வீஸ் ஹிஸ்ட்ரி இருக்குது, பம்பர் டு பம்பர் இன்சூரன்ஸ் இருக்குது, எக்ஸ்ட்ரா சர்வீஸ் வாரண்டி இருக்குது இந்த வண்டிக்கு. எல்லாமே 4 டயர் புது டயர்ஸ், எல்லாமே எல்லாமே very good condition. Volvo XC90 like பண்ணுறவங்க இந்த வண்டி பாருங்கள், ரொம்ப பிடிக்கும். ஃபேன்சி நம்பர், தூத்துக்குடி ரிஜிஸ்ட்ரேஷனாக. தூத்துக்குடி இப்போ மழைக்கு முன்னாடி இங்கே வந்துருச்சு, அதனால வெள்ளை வண்டின்னு நினைக்க வேண்டாம். சர்வீஸ் ஹிஸ்ட்ரியோடு இருக்குது. கம்பெனியில் போய் இந்த வண்டியை பற்றி கேட்டிங்கன்னா க்ளியராக சொல்லுவாங்க, அவ்வளோ நல்லாயிருக்கு. அது இல்லாமல் extra warranty, extra bumper to bumper insurance எல்லாமே இருக்குது. ஒரு சேஃபான வெஹிக்கிள். 65 லேக்ஸ் வரையும் உங்களுக்கு லோனே எலிஜிபிள் இருக்கும். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் மேக்ஸிமம் லோனே பண்ணலாம். பார்த்துட்டு பெஸ்ட் ஆஃபர் கொடுங்க, பெஸ்ட்டாக பண்ணித்தரேன் சார். வணக்கம் சார். இதுவும் வால்வோ XC90 தான். பட் என்னென்னா இது 1,25,000 கிலோமீட்டர்ஸ் ஓடி இருக்குது. ரெண்டாவது வந்து செகண்ட் ஓனர். இது ப்ரைஸு ரீசனபிள் ப்ரைஸ் தான் சார். 37.50 தான் கேட்குறாங்க. 37.50 கேட்டிருக்காங்க. ஸ்லைட் நெகோஷியல் ப்ரைஸ் கூட. 35 லேக்ஸ் வரையும் லோன் எலிஜிபிள் இருக்குது இந்த வண்டிக்கு. உங்கள் ப்ரொஃபைலாக இருந்தால் மேக்ஸிமம் லோன் பண்ணி தரோம். வால்வோலேயே லோ பட்ஜெட் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு. நான் ஏற்கனவே கொடுத்தது லேட்டஸ்ட்டு, நான் ரொம்ப 2019, 2016. வால்வோ லைக் பண்ணுறவங்க பார்த்துட்டு பெஸ்ட் ஆஃபர் கொடுங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரேன் சார். ரெண்டுமே டீசல் வெர்ஷன் தான், டாப் அண்ட் மாடல் அப்போ வந்ததில். இப்போ வால்வோவில் டீசல் வரதில்லை, பெட்ரோல் தான் வருது. அதனால் இருக்க இருக்க இது வேல்யூ ஜாஸ்தி ஆகிட்டு இருக்கு. பார்த்துட்டு பெஸ்ட் ஆஃபர் கொடுங்க சார். ஹுண்டாய் கிரேட்டா சார். ஹுண்டாயில் 2021 மாடல், சிங்கிள் ஓனர், 72,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி genuine mileage sir, service record இருக்குது. Number fancy number 5555. Price வந்து 16.50 தான் ஃபைனல் பண்ணியிருக்காங்க. டீசல் வெர்ஷன், டீசல் வெர்ஷன்லேயே டாப் அண்ட் மாடல் இது. இது புதுசு இன்னைக்கு ரேட்டு 24 ரூபா வருது. வெயிட்டிங் பீரியட் 3 மந்த்ஸ் வருது. ஸோ நாங்கள் உடனே கொடுத்துட்றோம் வெறும் 16.50க்கு. உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சுன்னா 16 ரூபா வரலையும் லோனே பண்ணித்தரேன் சார். பார்த்துட்டு பெஸ்ட் ஆஃபர் கொடுங்க, பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். தார் சார், தார் மகேந்திரா தார் 2020 21 ரிஜிஸ்ட்ரேஷன், சிங்கிள் ஓனர், 40,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இப்போ தான் சர்வீஸ் பண்ணிட்டு வந்தாங்க. ப்ரைஸ் கூட ரீசனபிள் ப்ரைஸ் தான், 16 ரூபா தான் கேட்குறாங்க. கொஞ்சம் நெகோஷியல் ப்ரைஸ் தான். ரொம்ப நல்லா இருக்கு. ஹாட் டாப், இது வந்து ஹாட் டாப், சாஃப்ட் டாப் இருக்குது, இது ஹாட் டாப் மேனுவல்.
16 லேக்ஸ் சொல்கிறாங்க. 15 லேக்ஸ் வரையும் லோன் எலிஜிபிள் இருக்குது. உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் லோன் பண்ணி தரலாம். வண்டி பார்த்துட்டு பெஸ்ட் ஆஃபர் கொடுங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரேன் சார். வணக்கம் சார். ஹோண்டா சிட்டி, ஹோண்டா சிட்டியில் V model, V model at top end diesel, petrol இருக்கும். இது டீசல் 15லேருந்து 20 கிலோமீட்டர் கொடுக்கும். ஹோண்டா சிட்டியில் ப்ரீமியம் வெஹிக்கிள், நல்ல கன்ஸ்ட்ரக்ஷன், எக்கனாமிக்கலாக இருக்கும். ப்ரைஸ் கூட ரீசனபிள் ப்ரைஸ் தான் சார். 2019 சிங்கிள் ஓனர், 55,000 கிலோமீட்டர் உள்ளதான், லோ மைலேஜ் தான் ஓடி இருக்குது. ப்ரைஸ் வந்து 10.50 ஃபைனல் பண்ணியிருக்காங்க. ஸ்லைட் நெகோஷியபிள் ப்ரைஸ் இருக்குது. லோன் ப்ரைஸ் ஃபைனல் பண்ணிங்கன்னா 10 லேக்ஸ் வரையும் லோன் எலிஜிபிள் இருக்குது. அது வண்டி பார்த்துட்டு பெஸ்ட் ஆஃபர் கொடுங்க, பெஸ்ட் ஆஃபர். வணக்கம் சார். பென்சில் அந்த B180, B180யில் 2013 single owner, diesel, diesel automatic, kilometre ஒன்று சில்லற ஓடி இருக்குது. சர்வீஸ் ஹிஸ்ட்ரி இப்போ லாஸ்ட் டைம் இப்போ தான் பண்ணிட்டு வந்திருக்காங்க. ப்ரைஸ் வந்து 950 ஃபைனல் கேட்டிருக்காங்க சார். ஸ்லைட் நெகோஷியபிள் ப்ரைஸ். இந்த வண்டிக்கெலாம் உங்களுக்கு ஃபுல்லாகவே லோன் கிடைக்கும். 9 லேக்ஸ் வரையும் ஐடி வேல்யூ இருக்குன்னு நினைக்கிறேன். சின்ன பென்சில் சின்ன வண்டி 9 ரூபா பட்ஜெட்டில் பார்க்குறவங்க பாருங்கள். பார்த்துட்டு பெஸ்ட் ஆஃபர் கொடுங்க, பெஸ்ட் ஆஃபர். வணக்கம் சார். இனோவா, இனோவா வந்து V model, Innova V model 2014 model, 2014 single ஓனரில், கம்பெனிலேருந்து ஒரு single owner, V model top end. அப்போ வந்ததில் நல்லா இருக்குது சார். 7 சீட்டர், ரொம்ப நல்லா பண்ணி வச்சுருக்காங்க, நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ப்ரைஸ் கூட ரீசன் ப்ரைஸ் தான். 12 லேக்ஸ் தான் கேட்டிருக்காங்க. கொஞ்சம் ஸ்லைட் நெகோஷியபிள் தான், ரொம்ப பண்ண முடியாது. இனோவா வி மாடல் லைக் பண்ணுறாங்க இந்த வண்டி பாருங்கள். பார்த்துட்டு பெஸ்ட் ஆஃபர் கொடுங்க. உங்களுக்கு லோன் 10லேருந்து 12 வரையும் லோனே கிடைக்கும் இந்த வண்டிக்கு. பார்த்துட்டு பெஸ்ட் ஆஃபர் கொடுங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரேன். வணக்கம் சார். ஃபோர்டு எண்டவர், ஃபோர்டு எண்டவரில் 3 litre, 3.2 litre, 6 gear வண்டி இது. 2016 செகண்ட் ஓனர், 1,20,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வெல் மெயின்டெனன்ஸ் வண்டி, ஃபேன்சி நம்பர், ஒரு விஐபியோட வண்டி. திருப்பதி தேவஸ்தான மெம்பர் அவர். நிறைய வண்டி இருக்கிறதுனால இது கொடுத்துட்றாங்க. ரொம்ப ராசியான வண்டின்னு சொல்லியிருந்தாரு. ப்ரைஸ் கூட ரீசன் ப்ரைஸ் தான். 18.50 கேட்டிருக்காங்க. Slight negotiable price. உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் மேக்ஸிமம் லோன் பண்ணலாம். 3 லிட்டர் சன்ரூஃபோட வந்துடும். இது டைட்டானியம் ப்ளஸ் சொல்லுவாங்க. ரொம்ப நல்லா இருக்குது எண்டவரில். 2016 second owner, 120 kilometres, price வந்து 1850 கேட்டிருக்காங்க. ஸ்லைட் நெகோஷியபிள் ப்ரைஸ். பார்த்துட்டு பெஸ்ட் ஆஃபர் கொடுங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரேன் சார். பென்ஸ் CLA 200 diesel version, 2014 single owner, kilometre 1 lakh ஓடி இருக்குது. ஆனால் சர்வீஸ் மெயின்டெனன்ஸ் சார். ப்ரைஸ் கூட ரீசனபிள் ப்ரைஸ் தான். 16 ரூபா தான் ஃபைனல் கேட்டிருக்காங்க. பென்ஸில் லோ பட்ஜெட் லைக் பண்ணுறவங்க வண்டி பாருங்க. பார்த்துட்டு பெஸ்ட் ஆஃபர் கொடுங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரேன். லோன் எலிஜிபிள் இருக்குது. 15 லேக்ஸ் பண்ணி லோனே பண்ணலாம். லோனு உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் பார்த்துட்டு பெஸ்ட் ஆஃபர்.